ஹாய், குட் ஈவினிங்க. ஸோ வந்து ஸ்டார்டிங்கே வந்து வெத்தலைக்கொடியிலேருந்து, என்னடா வெத்தலைக்கொடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து வெத்தலைக்கொடி, அதுவும் இந்த வெத்தலைக்கொடிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ் ஏஜ். நான் 8 வருஷமாக இந்த வெத்தலைக்கொடி வந்து நல்லா படர்ந்து, அதால் எவ்வளோ தூரம் படர முடியுமோ அவ்வளோ தூரம் படர்ந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு வெத்தலை. இதை வந்து நம்ம டைரெக்டாக அப்படியே மென்று கூட சாப்பிட்லாம். அவ்வளோ வந்து நமக்கு அந்த சளி தொந்தரவு இருக்கும்போது ரொம்ப யூஸாக இருக்கும். தென் பார்த்திங்கன்னா வாழை மரம், வாழை மரத்தில் வந்து நிறைய ஒரு 20 சீப்பு வாழைப்பழம் பிடிச்சிருக்கு. மற்றபடி 2 குட்டி வாழைப்பழம் இருக்குங்க. ஸோ இது வந்து தேன் வாழை. இன்றைக்கி வந்து நம்ம கார்டன் விளாக் பார்க்க கிடையாது. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத வழிபாடு தாங்க. ஸோ புரட்டாசி மாதம் என்னடா இப்பயே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ புரட்டாசி மாதம் செவ்வாய்க்கிழமை தான் தொடங்குது. இருந்தாலும் புரட்டாசி வந்து 5 வீக்குமே பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஏதோ ஒரு மாதம்தான் அந்த மாதிரி நடக்கும். எல்லா மாதமும் அந்த 5 கிழமையுமே வராது. ஸோ இந்த தடவை வந்து 5 கிழமை வராததுனால நம்ம ஆவணி கடைசி வாரத்தில் இருந்து அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ஆவணி கடைசி புரட்டாசி 5 வாரம் புரட்டாசி பிடிக்கிறோம் அப்படின்னா ஆவணி கடைசியிலேருந்தே பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது சாட்டர்டே விலாகு. ஸோ சாட்டர்டே வந்து நம்ம காலையிலேருந்தே எல்லாருமே ஒரு சந்தி இருப்போங்க. ஒரு சந்தி மீன்ஸ் யாருமே வந்து சாப்பிடாம, அதாவது தண்ணி ஆகாரம், நீர் ஆகாரம் மட்டும் எடுத்துக்கிறது. அதுலேயுமே நாங்கள் பார்த்திங்கன்னா தண்ணி, அதை தவிர்த்து டீ, இது 2 மட்டும்தான். வேறு அடிஷ்னலாக இந்த சமையலை டேஸ்ட் பண்ணுறதோ இல்லை வந்து வேறு நம்ம வந்து உப்பு போட்ட பண்டம் எதுவும் சாப்பிட்றதோ அந்த மாதிரி எந்த வழக்கமுமே கிடையாது. தண்ணி மட்டும் குடிச்சிக்கிறது. காலையிலேருந்து எல்லாருமே விரதத்தில் இருக்குது. ஸோ குழந்தைங்களாலையும் பெரியவங்களாலையும் முடியாதுங்கிறவங்க விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லைங்க. தென் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம சாமிக்கு படைச்சிட்டு ஈவினிங் போல் எல்லோரும் சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்ட பிறகு தான் சாப்பிடுவோம். ஸோ இதுதான் இந்த சைடில் வழக்கம். அதுலேயும் சமைச்ச சாதத்தை வந்து நம்ம பொங்கல் சாதம் தான் வைப்போம். ஸோ வந்து பொங்கல் சாதத்தை சாமிக்கு தழுவு கட்டி அதில் வந்து நம்ம எல்லா காய்கறியும் இருக்கிற வெஜ்ஜிலேயே பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்த காய்கறிகள்னு இருக்குது. ஸோ வந்து நம்ம இங்கே ஆரம்பத்துலேருந்து இப்போ வர என்ன சமைப்பாங்களோ அதே தான் வழக்கமாக வச்சுருக்கோம். இடையில புதுசாலாம் எந்த ஒரு காய்கறியும் சமைச்சது கிடையாது. ஸோ பொங்கல் சாதம் வச்சு பொங்கல் சாதத்துக்கு வந்து உப்பு பருப்பு கடைஞ்சிருவோம். அது கூடவே பார்த்திங்கன்னா பொரியல், ஒரு 4 வகையான பொரியல் வைப்போம். தென் வந்து குழம்பு தட்டைப்பயிர் கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வைப்போம். ஸோ வந்து உப்பு பருப்பு, தென் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், தென் பூசணிக்காய் பொரியல், தென் அவரைக்காய் பொரியல், அது கூட வாழைக்காய் பொரியல். மஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காயும் பூசணிக்காயும் கம்பல்சரி வச்சுருவாங்க. ஸோ இந்த 4 வகையான பொரியலும் அது கூட பார்த்திங்கன்னா இந்த வாரம் முதல் வாரம் அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்வீட்லேருந்து ஆரம்பித்ததுனால உளுந்த வடை அடிஷ்னலாக வந்து இந்த தடவை சாமிக்கு படைச்சிருக்கோம். ஸோ அவ்வளோதாங்க இந்த டேவோடைய ஒரு சைவ ஆப்ஷன் மெனு வந்து இதுதான். ஸோ வந்து இப்படி தான் அந்த நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்து இப்படி தான் வழிபாடு பண்ணியிருக்கோம். இதை வந்து தனியாக வீட்லேயும் செய்ய நாங்கள் விரும்பினது இல்லை. ஏன்னா அம்மா வீட்டுக்கு வந்து இதை கும்பிட்டே பழக்கப்பட்டாச்சு. ஸோ இங்கே அதை இப்படி தான் படைச்சி சாமிக்கு வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இருந்து சமைச்சு செஞ்சு சாப்பிட்றது தாங்க அதில் ஒரு மன திருப்தியுமே கிடைக்கும். அதே போல் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு என்ன மனசார ஏதாவது வேண்டுதல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியுங்கிற பட்சத்துக்கு விரதம் இருந்து வழிபட்டு பாருங்கள். அந்த பெருமாள் நமக்கு கண்டிப்பாக நினைக்கிறத கொடுக்குற சக்தியாவது நமக்கு வந்து கொடுப்பாரு. ஸோ வந்து அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்களோட நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை தான். ஸோ இந்த மாதிரி தான் கடைபிடிச்சிருக்கோம். அந்த 5 வீக் அப்படின்னா அந்த 5 வீக்குமே நாங்கள் நான்வெஜ் எடுத்துக்கிறது இல்லை. அதான் 1 மந்த்தாக ஃபுல்லுமே நான்வெஜ் எடுத்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஃபுல்லாக சைவ சாப்பாடு தான். அதே போல் வெளி இடத்துலையும் எங்கேயும் சாப்பிடாம சாமிக்கு இந்த மாதிரி படைச்சி இந்த மாதிரி தான் சாப்பிட்டு வழக்கமாகவே இருக்கோங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே ஒன்றா, அதுலேயும் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அக்கா தங்கச்சி, அக்கா குழந்தைங்க, தங்கச்சி குழந்தைங்க எல்லாருமே மீட் பண்ணி ஒன்றா மீட் பண்ணி இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணி அதுக்கு பிறகு தான் வந்து சாமிக்கு படைக்கிறது. ஸோ சாமிக்கு படைச்சிட்டு எல்லோரும் ஒன்றா இருந்தாவே அது ஒரு சந்தோஷங்க. அது ஒரு வழிபாடோடு நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறதுல இன்னுமே கொஞ்சம் ஹாப்பின்னு வச்சுக்கோங்களே. ஸோ வந்து இந்த ஒரு சந்திக்கு எல்லா காய்கறியும் மிக்ஸ் பண்ணி சாமிக்கு படைச்ச பிறகு நம்ம வந்து கையில் வாங்கிக்கணும். வாங்கிட்டு சாமியோட நாமத்தை சொல்லிவிட்டு, அதாவது பெருமாளோட நாமத்தை சொல்லிட்டு தாங்க அந்த ஒரு சந்தியை முடிப்போம். ஸோ எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து இந்த டே எப்படி வந்து ஸ்டார்ட் ஆனுச்சோ அதே மாதிரி இந்த 4 வீக்குமே வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகணும், ஸ்டார்ட் ஆகி முடியணுங்கிறது தான் எங்களோட அபிப்பிராயம். ஸோ வந்து இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக பெருமாளுக்கு அந்த வழிபாடு பண்ண நினச்சிங்கன்னா இதே போல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வந்து ஐதீகம் நம்மளுக்கு வந்து ஒரு கடவுள் நம்பிக்கைங்கிறத தாண்டி இதை வந்து நம்ம ஒரு சயின்டிஃபிக் ரீசனாக வந்து புரட்டாசி மந்தில் வந்து விரதம் இருந்து வழிபடுறது இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் வந்து இருக்க ட்ரை பண்ணுங்கள். பாய்ங்க.